இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் அருளப்படுகிற வார்த்தை, கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே நீங்கள் அமெரிக்கையாயிருக்கலாகாது. ஆமீன். அமைதியாயிருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, ஆமீன், சோத்திரம், தேவன் நம்மேல் மகிழ்ச்சியாயிருக்கிறாராம். ஒவ்வொருவர் மேலும் அவர் மகிழ்ச்சியாயிருக்கிறார். ஏனென்றால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உமக்கு ஒப்பானவன் யார் என்று சொன்னது போல, ஆமீன், நாம் அவருக்குரியவர்களாயிருக்கிறோம். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த ஜாமக்காரரை போல ஆமீன் இருக்க வேண்டுமாம். அமைதியாய் காக்க காப்பது அல்ல. ஏனென்றால் ஹல்லேலூயா, தேவனாகிய கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார், நம்மை அழைத்திருக்கிறார், நமக்காக இரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு இருக்கிறார். என கருமையான தேவஜனமே, அமைதியாய் இராதபடிக்கு அநேகருக்கு தேவனுடைய அன்பை சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.